நிறைய பாடுறாங்க.
நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, இருந்த கற்பை கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க. பாட்டுடைய கற்பு, கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு, நான் தயவு செய்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சுருக்காங்க, துப்பாக்கி இருக்கு, நிறைய துப்பாக்கி இருக்கு. எங்க நான் படம் ஃபுல்லாக பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, நல்லா இருக்கு, நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கியிருக்கீங்க. கதையெல்லாம் பார்க்குறோம். கதையெல்லாம் பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது. நீங்கள் அதெல்லாம் நல்லா கவனிக்கணும். பெரிய ஹீரோவாக இருக்கட்டும், கமலே இறங்கிட்டார், நல்ல நடிகர். விக்ரம் படம் பாருங்க, எத்தனை ஃபைட்டு, துப்பாக்கி, எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியாக காட்டுறாரு. எந்த வருஷத்து துப்பாக்கி, இந்த வருஷத்து துப்பாக்கி, இனி வரப்போகிற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன். அப்போது ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகளை தேர்ந்தெடுப்பதுக்கும் குறைஞ்சி போச்சு. அதுதான் ஆயிடுங்க. ரெண்டுல ரெண்டுல மச்சான் இன்னொன்று சொல்கிறியா, எனக்கு ஒன்று சொல்கிறியா, இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று கொடுத்துடலாமேடா, இன்னொன்று இல்லைடா இவன் இப்படியே ஃபுல்லாக விட்டுட்டு ஏய் நான் இதுக்கு மேலாம் அடிச்சிருக்கேன்டா முக்கால் சும்மாரா, நான் இருக்கிற கஷ்டத்துக்கு சொல்லுடா சொல்லிட்டாரு, சரி அதுக்கு ஆடாதடா நீ இவர் அழுத சொல்லி ஆறுதல் சொல்கிற மாதிரி ஆயிடுவோம். நம்ம இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸில் உள்ள கான்ட்ராக்ட் இருந்தோம், எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. எங்கள் அன்னக்கிளி படம் அவ்வளவு சேலாக இருக்குது, பத்திரகாளியெல்லாம் அவ்வளவு சேலாக இருக்குது. அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார். That is, பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ, எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங். ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும், என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போது ஒரு தடவை கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார். பாலு திட்டினார் இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போட்டேன். அவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கத்தினேன். அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை, அதை எடுத்து யூஸ் நீங்கள் 7 கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் விழாமல் எங்கள் பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா? நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்கள் ஆண்டுங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஓ, 7 கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல, எங்கள் பாட்டை போட்டவொடனே கைதட்டல் வருது. என் ஜோடி மஞ்சக்குருவி நான் எழுதின பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு.
மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்கள் பாட்டு போட்டவனே ஆளுக்கு கை உச்சில் அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை? எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மியூசிக் டைரக்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க. அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார். இப்போ கேட்காம போடுறதுலாம் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம். நீலவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால், வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் நீ. இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு. அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க, வசந்த கால கோலங்கள். அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சோம். அது பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சோமே தவிர இது காப்பின்னு நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பி என்ஜாய் பண்ணுங்க சார். கோவத்தில் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. என்ன மாதிரி இருங்க, என்ன மாதிரி இருக்கு. எனக்கு எதுவுமே விட்டாது. இன்றைக்கி மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூரில் இருந்தார். இப்போ பெங்களூர் இருந்தோன்னு நான் சத்தம் போட்டிருந்தேன் அவர்கிட்ட வந்து. இன்றைக்கி ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன், அது வீட்டில் நீ போய் நடத்திடுறாரு, பூஜை ரூமில் போய் எல்லாம் பண்ணியாச்சு. அண்ணன் பேசினோடனே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போயிடுவார். ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, நீ வந்து கீழே நடந்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல, அதனால சுமார் நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன். இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆவேன். ஃபாரின் கச்சேரியெல்லாம் நிறைய இருக்குது, சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும். ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னார், நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படான்னு. இல்லைண்ணா, நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நான் பேசிக்கிறேன், என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது அவர்கிட்ட. நல்லா போட்டு கலாட்டா பண்ணுறது இல்லை. அதான் சொன்னாங்களே ஒரே.